தொடருந்தில் மோதுண்டு இரு பாடசாலை மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. மாமியாரை கூரிய ஆயுதத்தால் வெட்டி படுகொலை செய்த மருமகள். நாட்டை துண்டாக்குவதற்கு சம்பந்தன் எப்போதும் உடன்படவில்லை, ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டு. தென்னிலங்கையில் போலி நாணய தாள்களுடன் இருவர் கைது. இலங்கை கிரிக்கெட் அணிக்கு புதிய தலைமை பயிற்றுவிப்பாளர். நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் தலைவருக்கே மக்கள் ஆதரவு வழங்க வேண்டும், மஹிந்த. தேர்தலுக்கான திகதி குறித்து ஆணையம் விடுத்துள்ள அறிவிப்பு. மக்களை ஏமாற்றும் எதிர்க்கட்சியினர் குற்றம் சுமத்தியுள்ள மனுஷ நாணயக்காரர். நாட்டை துண்டாடுவதற்கு சம்பந்தன் எப்போதும் உடன்படவில்லை, ரணில் சுட்டிக்காட்டு. நாட்டை துண்டாடுவதற்கு அமரர் இரா சம்பந்தன் எப்பொழுதும் உடன்பட்டதில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய நாடாளுமன்ற உறுப்பினரான இருந்தும் பிரிக்கப்படாத இலங்கையில் அதிகார பகிர்வுக்கு எப்போதும் அர்ப்பணிப்புடன் இருந்ததாக தெரிவித்துள்ளார். முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான மறைந்த இரா சம்பந்தனின் இறுதிக்கிரிகையில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிகழ்வில் ஜனாதிபதி உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் தலைவருக்கு மக்கள் ஆதரவு வழங்க வேண்டும், மஹிந்த. சவாலை ஏற்றுக்கொண்டு இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் தலைவருக்கு மக்கள் ஆதரவு வழங்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் ரோகித அபேகுணவர்த்தனவின் அரசியல் வாழ்வின் 27வது ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு களுத்துறையில் நேற்று நடைபெற்ற விசேட நிகழ்வின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், நாடு நெருக்கடியை எதிர்நோக்கிய சந்தர்ப்பத்தில் நாட்டை பொறுப்பேற்க தயங்கியவர்கள் இன்று நாட்டில் ஆட்சியமைக்கும் கனவில் காணப்படுகின்றனர். நெருக்கடி ஏற்பட்ட போது நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாக்க முடியாதவர்கள் இன்று மக்கள் மத்தியில் சென்று தங்களுக்கு தேர்தலில் ஆதரவளிக்குமாறு கோருகின்றனர். நாட்டை மீண்டும் பாதாளத்துக்கு இட்டுச் செல்வதே அவர்களின் நோக்கமாகும். எனவே சவாலை ஏற்றுக்கொண்டு இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் தலைவருக்கு மக்கள் ஆதரவு வழங்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். தேர்தலுக்கான திகதி குறித்து ஆணையம் விடுத்துள்ள அறிவிப்பு. அரசியல் அமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை ஜூலை 17ஆம் திகதிக்கு பின்னர் அறிவிக்க ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் இருப்பதாக அதன் தலைவர் RMAL Ratnayake குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் 17ஆம் திகதி முதல் அக்டோபர் 16 வரையான காலப்பகுதியினுள் தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த நிலையிலேயே ஜனாதிபதி தேர்தலுக்கான சரியான திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு கூடி தீர்மானிக்கும் என அதன் தலைவர் தெரிவித்துள்ளார்.
மேலும் கருத்து வெளியிட்டவர், இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு 2024ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியல் பயன்படுத்தப்பட உள்ளது. வாக்காளர் பட்டியலில் கையொப்பமிடும் பணிகள் இன்னும் சில தினங்களில் மேற்கொள்ளப்படும் என குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்குமாறு கோரி உச்ச நீதிமன்றில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. வர்த்தகர் ஒருவரினால் தாக்கல் செய்யப்பட்ட குறித்த மனுவானது பிரதம நீதியரசர் தலைமையிலான ஐவரடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு முன்பாக நாளை பரிசீலிக்கப்பட உள்ளது. அதேவேளை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் தேர்தல் திகதியை அறிவிக்க முடியாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தொடருந்தில் மோதுண்டு இரு பாடசாலை மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. அம்பலாங்கொடை தொடருந்து பாதையில் பேசிக் கொண்டிருந்த பாடசாலை மாணவி ஒருவரும் மாணவர் ஒருவரும் தொடருந்தில் மோதுண்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அம்பலாங்கொட போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்றிருக்கின்றது. விபத்தில் காயமடைந்தவர்கள் 17 வயதுடைய அம்பலாங்கொடையில் உள்ள இரண்டு பிரதான பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த மாணவன் அம்பலாங்கொடை கிரேவத்த பிரதேசத்தில் வசிப்பவர் எனவும் மாணவி அம்பலாங்கொடை தெல்துவ பிரதேசத்தை சேர்ந்தவர் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த விபத்தில் மாணவன் பலத்த காயமடைந்துள்ளதுடன் மாணவிக்கு கீறல்கள் மட்டுமே ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். தொடருந்து விபத்தில் சிக்கிய பாடசாலை மாணவன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது சுயநினைவின்றி இருந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். தென்னிலங்கையில் போலி நாணயத்தாள்களுடன் இருவர் கைது. தென் மாகாணத்தின் மத்துகம இட்டுக்கொட பகுதியில் போலி நாணயத்தாள்களுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறை குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சந்தேக நபர்கள் மத்துகம பிரதேசத்தில் வசிக்கும் 26 மற்றும் 33 வயதுடையவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றனர். இதன்போது அவர்களிடம் இருந்து மொத்தம் 18 போலி 500 ரூபாய் மற்றும் 8 போலியான 1000 ரூபாய் தாள்கள் என்பன மீட்கப்பட்டிருக்கின்றன. மாமியாரை கூரிய ஆயுதத்தால் வெட்டி படுகொலை செய்த மருமகள். வயோதிப மாமியாரை கூரிய ஆயுதத்தால் வெட்டி படுகொலை செய்துவிட்டு தனது குழந்தைகளை பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருந்த பெண்ணொருவரை கம்பளை ஹெட்காலை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று அதிகாலை இடம்பெற்றிருக்கின்றது. இதன்போது உலப்பனை தோட்டத்தில் வசித்து வந்த 5 பிள்ளைகளின் தாயான ஜோதி என்ற 78 வயதுடைய வயோதிப பெண்ணே மருமகளால் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 32 வயது சந்தேக நபரான குறித்த பெண் திருமணம் முடித்து உலப்பனை தோட்டத்தில் வயோதிப மாமியார் மற்றும் தனது 7 மற்றும் 4 வயது பிள்ளைகளுடன் வசித்து வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேற்படி கொலை சம்பவம் நேற்று நள்ளிரவு 12 மணியளவில் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் மூர்க்கத்தனமாக வெட்டப்பட்டு உயிருக்கு போராடிய வயோதிப பெண்ணை அயலவர்கள் வைத்தியசாலையில் அனுமதித்ததை அடுத்து போலீசாருக்கு அறிவித்திருக்கின்றனர். இதையடுத்து இரவு 1 மணியளவில் சம்பவ இடத்துக்கு போலீசார் விரைந்தபோது சந்தேக நபரான பெண் வீட்டினை மூடிக்கொண்டு தனது குழந்தைகளின் கழுத்தில் கத்தியை வைத்து அச்சுறுத்தி போலீசாரை நெருங்க விடாமல் தடுத்திருக்கின்றனர்.
இந்த நிலையில் போலீசார் யாழ்ப்பாணத்தில் வந்த சந்தேக நபரான பெண்ணின் கணவருடன் தொடர்பு கொண்டு பெண்ணிடம் கலந்துரையாடி இன்று அதிகாலை கைது செய்திருக்கின்றனர். மேற்படி கொலை சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கம்பளை மாவட்ட நீதிமன்ற மேலதிக நீதவான் காந்திலதா மேற்கொண்டுள்ளதுடன் ஹெட்காலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மக்களை ஏமாற்றும் எதிர்க்கட்சியினர் குற்றம் சுமத்தியுள்ள மனுச நாணயக்காரர். இலங்கை வங்குரோத்து நிலையை எதிர்கொண்டு எந்த நாட்டிடமும் கடன் பெறவில்லை என்பதை தெரிந்திருந்தும் நாட்டின் கடன் அதிகரித்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் பொய் பிரச்சாரங்களை செய்து மக்களை ஏமாற்றுகின்றனர் என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். மாத்தறை ஹக்மன டெனி அபேவிக்ரம விளையாட்டரங்கில் நடைபெற்ற ஜயகமு srilanka மக்கள் நடமாடும் சேவையில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், நாங்கள் வங்குரோத்து அடைந்த பிறகு எந்த நாட்டிலிருந்தும் கடன் பெறவில்லை. இருப்பினும் சில அரசியல்வாதிகள் கடன் அதிகரித்துள்ளதாக பகிரங்கமாக தெரிவிக்கின்றனர். எங்கள் கடன்கள் டொலர்களில் கூறப்படும் போது கடன் ஏற்ற இறக்கமாக இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஊட்டச்சத்து குறைபாடு நல்லதா கெட்டதா என நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் கேட்டார். இந்த குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படக்கூடாது என்பதற்காக குழந்தைகளின் பெற்றோர் வெளிநாடு சென்று பணம் அனுப்புகின்றனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அந்த குழந்தைகளை நேசிப்பதால் ஆறுதல் மற்றும் உணவு கொடுக்கின்றனர். நாட்டின் துரதிர்ஷ்டங்களை மாற்றி நல்லவர்களாக மாற்ற முயற்சிக்கின்றோம். எமது பிள்ளைகளின் பெற்றோர் வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்பிய போது ராஜபக்சர்கள் திருடுவார்கள், அனுப்ப வேண்டாம் என ஜேவிபியினர் கூறினார்கள். ஆனால் அந்த பெற்றோர்கள் அதை நம்பாமல் தங்கள் பிள்ளைகள் மற்றும் நாட்டின் மீதுள்ள அன்பினால் 12 பில்லியன் டாலர்களை இந்த நாட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளார்கள். அதனால் தான் இந்த நாட்டு மக்கள் மீண்டும் உணவும் பணமும் பெற முடிந்தது. அதேவேளை கொழும்பு துறைமுகத்தின் கிழக்கு முனையம் போன்ற ஒவ்வொரு அபிவிருத்தி திட்டமும் எதிர்க்கப்பட்டது. சந்திரிகா பண்டாரநாயக்க ஜனாதிபதியாக இருந்தபோது மொனாஸ் பல்கலைக்கழகம் இலங்கைக்கு வந்தது. ஆனால் தனியார் கல்வியை அனுமதிக்க முடியாது என்று கூறி அப்போது அனுமதிக்கவில்லை. அந்த பல்கலைக்கழக திட்டம் மலேசியாவுக்கு கொண்டு செல்லப்பட்டது. இன்று அது மலேசியா பிராந்தியத்தில் ஒரு கல்வி மையமாக மாறியிருக்கின்றது. இது பில்லியன் கணக்கான டொலர்களை வருவாயாக ஈட்டுகிறது. ஜேவிபியின் செயல்பாடுகள் இவ்வாறு தொடர்ந்தால் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. ஆகவே ஜனாதிபதி உரையாற்றுகையில் என்னிலிருந்து ஆரம்பிப்போம் என்ற சுலோகத்துடன் ஆரம்பித்தார். அரசியலில் எந்த வகையான சவால்கள் காணப்பட்டாலும் என்னில் ஆரம்பிக்க வேண்டுமென ஆயுதத்தை கையில் எடுத்தார். தற்போதைய அமைச்சரவை இந்த சவாலை கையில் எடுத்துக்கொண்டது. அரசு அதிகாரிகள், அமைச்சின் செயலாளர்கள் மற்றும் மாகாண ஆளுநர்கள் இந்த சவாலை ஏற்றுக்கொண்டனர். நாட்டின் தலையெழுத்தையே இந்த சவால் மாற்றியமைத்தது. அரசு அதிகாரிகளின் தன்னலமற்ற சேவையின் காரணமாக மிக குறுகிய 2 வருட கால பகுதியில் எல்லையில்லாத வரையறுக்கப்படாத பல சவால்கள் முறியடிக்கப்பட்டன. இந்த செயல்பாட்டை வெற்றிகரமாக முன்னெடுக்க நாம் என்னிலிருந்து ஆரம்பிக்க முன்வர வேண்டும். மாத்தறையில் உள்ள அனைவரையும் என்னுடன் கைகோர்க்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன். இலங்கையை வெற்றி கொள்வோம் என்ற கோஷம் வெறுமனே கனவல்ல, இதுதான் நாட்டின் வெற்றி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை கிரிக்கெட் அணிக்கு புதிய தலைமை பயிற்றுவிப்பாளர். இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைமை பயிற்றுவிப்பாளரான கிறிஸ் சில்வர்வுட் பதவி விலகியதை தொடர்ந்து வெற்றிடமாக உள்ள பதவிக்கு தற்காலிகமாக சனத் ஜெயசூரிய தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தலைமை பயிற்றுவிப்பாளர் பதவிக்கு பொருத்தமானவர் நியமிக்கப்படும் வரை சனத் ஜெயசூரிய அந்த பொறுப்பினை வகிப்பார் என தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை மற்றும் சுற்றுலா இந்திய அணிக்கு இடையே நடைபெறவுள்ள ஒருநாள் மற்றும் T20 cricket போட்டிக்கு தலைமை பயிற்றுவிப்பாளராக ஜெயசூரிய செயல்படுவார் என கூறப்படுகிறது. சனத் ஜெயசூரிய தற்பொழுது இலங்கை கிரிக்கெட் அணியின் ஆலோசகராக பணிபுரிந்து வருவதுடன் நடந்து முடிந்த உலகக்கிண்ண 20க்கு 20 போட்டிகளுக்கான ஆலோசகராக அவர் செயல்பட்டிருந்தார். இந்த நிலையில் இலங்கை கிரிக்கெட் அணியின் புதிய தலைமை பயிற்றுவிப்பாளராக ஆஸ்திரேலியாவின் முன்னாள் வீரர் கிறிஸ் ஜோர்ஜை நியமிக்க srilanka கிரிக்கெட் வாரியம் பரிசீலித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆஸ்திரேலியாவின் முன்னாள் ஆரம்ப துடுப்பாட்ட வீரரான கிறிஸ் ரோஜர்ஸுடனும் மேலும் 2 வெளிநாட்டு பயிற்றுவிப்பாளர்களுடனும் srilanka கிரிக்கெட் வாரியம் கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.